அனைவருக்கும் வணக்கம். 1.5 ஆண்டு காலம் கடந்து விட்டது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பி அசோக் குமார் தலைமறைவாகி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு சில மாதங்கள் அல்ல, 1.5 ஆண்டு காலமாக ஒரு நபரால் தலைமறைவாக இருந்துவிட முடியும் என்றால் அது சாதாரணமாக கடந்து செல்லப்பட வேண்டிய செய்தி அல்ல. அதிலும் நீதிமன்றம் ஒருவருக்கு பிடிவாரண்டு பிறப்பித்த 3 மணி நேரத்தில் ஒரு நபரால் திமுகவால் அந்த நபரை கைது செய்ய முடியும் அப்படின்னா, அவர்களுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய மாநிலத்தில் அவர்களுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் 1.5 ஆண்டு காலமாக தலைமறைவாக இருக்கிறார் என்றால் பேசப்பட வேண்டிய செய்தி. ஏற்கனவே இது 1.5 ஆண்டு காலமாகவே இது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாகத்தான் மக்கள் மத்தியில் இருந்து வருகிறது. ஆனாலும் சமீபத்தில் savukku Shankar அவர்களை திமுக கைது செய்தது இல்லையா? கைது செய்ததும் மறுபடியும் இந்த விவகாரம் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. savukku சங்கரை கைது செய்தீர்கள், சரி, 1.5 ஆண்டு காலமாக தலைமறைவாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியுடைய தம்பியை ஏன் நீங்கள் கைது செய்யவில்லை என்கிற கேள்விகள் விவாதங்களாக எழும்பியிருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் மிக முக்கியமான ஒரு நபர் செந்தில் பாலாஜியை விட செந்தில் பாலாஜியுடைய தம்பி என்பதுதான் தொடர்ந்து ஒரு கருத்தாக ஒரு குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. செந்தில் பாலாஜி ஒரு அமைச்சராக இருந்து அவர் வேலைகளை எல்லாம் செய்கிறாரு. ஆனால் பின்னால் இருந்து அவருக்கு பல வேலைகளையும் செய்து கொடுப்பதே, அவருடைய மூளையாக இருந்து செயல்படுவதே அவருடைய தம்பி தான் என்கிற குற்றச்சாட்டுகள் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்ட ஆரம்ப காலத்திலேயே வைக்கப்பட்டது. அதனால்தான் செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்வதற்கு முன்பே செந்தில் பாலாஜியுடைய தம்பிக்கு சொந்தமான பல்வேறு பகுதிகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. அவரை விசாரணைக்கு ஆஜராகும்படி சம்மனும் அனுப்பியது. பல முறை வருமான வரித்துறை சம்மன் அனுப்பியும் அவர் ஆஜராகவில்லை. செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் அவருடைய தம்பிக்கு எந்த அளவிற்கு பங்கு இருக்கிறது என்றால், ஒரு முறை நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனு விசாரணைக்கு வருகிற போது செந்தில் பாலாஜியுடைய தம்பி இன்னமும் தலைமறைவாகத்தான் இருக்கிறார், அவர் தலைமறைவாக இருக்கிற வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்க முடியாது என்று சொல்லி நீதிமன்றமே சொல்லக்கூடிய அளவிற்கு செந்தில் பாலாஜியுடைய தம்பி இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு நபராக இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் செந்தில் பாலாஜியை நீங்கள் விசாரிப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தகவலை விட செந்தில் பாலாஜியுடைய தம்பியை விசாரிப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தகவல்கள் தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்களாக இருக்கும். ஏன்னா அவருக்கு தான் எல்லாமே தெரியும். மிக முக்கியமான ஒரு நபராக அவர்தான் இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைக்கப்பட்டே வருகிறது. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபர் எப்படி 1.5 ஆண்டு காலம் தலைமறைவாக இருக்க முடியும் என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. யாரை நோக்கி இந்த கேள்வி எழுப்பப்படுகிறது? இப்போ அமலாக்கத்துறை தீவிரமாக செந்தில் பாலாஜியுடைய தம்பியை தேடி வருகிறது. அப்போ அமலாக்கத்துறை எப்படியாவது செந்தில் பாலாஜிக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்து விட வேண்டும், செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்ட அத்தனை தரவுகளையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து அத்தனை சாட்சிகளையும் நீதிமன்றத்தில் நிறுத்தி செந்தில் பாலாஜி குறித்த கூடுதலான தகவல்கள் என்னென்ன தகவல்கள் எல்லாம் இருக்கிறதோ எல்லா தகவல்களையும் திரட்டி செந்தில் பாலாஜிக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்பதில் அமலாக்கத்துறை மிக தீவிரமாக இருந்து வருகிறார்கள். சமீபத்தில் நடந்த 2 தினங்களுக்கு முன்பு நடந்த நீதிமன்றத்தில் நடந்த செந்தில் பாலாஜி அவருடைய அந்த ஜாமீன் மனுவை ரத்து செய்ய கோரி நடைபெற்ற அந்த வழக்கின் விசாரணையில் கூட அமலாக்கத்துறை தீவிரமான ஆட்சேபனையை தெரிவித்தார்கள். செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் கொடுத்த ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும், அவர் அமைச்சராக மறுபடியும் தொடர்கிறார், அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் மீது எப்படி வழக்கு விசாரணை சரியான முறையில் நடக்கும், சாட்சிகள் எல்லாம் எப்படி அவங்க தைரியமாக வருவாங்க, வந்து சாட்சி சொல்வார்கள். இன்னும் ஒன்று, அவங்க தைரியமாக வந்து சாட்சி சொல்வதற்கு தயாராக இருந்தாலும் இவர் அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர் சாட்சிகளை கலைக்கக்கூடும், சாட்சிகளை அழிக்கக்கூடும் என்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் அமலாக்கத்துறை தரப்பில் தீவிரமாக அவங்க முன்வைக்கிறாங்க. தீவிரமாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கக்கூடிய அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்யாது. அப்போ அவருடைய தம்பியை அமலாக்கத்துறைன்னா உங்களுக்கு தெரியும், ஒன்றிய அரசு தான், வேறு யார்? அப்போ ஒன்றிய அரசு செந்தில் பாலாஜியுடைய தம்பியை பாதுகாக்கிறதா என்று கேட்டால் அது பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்போ யார் பாதுகாப்பது? ஒரு அரசினுடைய பாதுகாப்பு இல்லாமல், இல்லை ஒரு அரசியல் பாதுகாப்பு இல்லாமல் செந்தில் பாலாஜியுடைய தம்பியால் இத்தனை நாட்கள் தலைமறைவாக இருந்துவிட முடியுமா என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. சாதாரண ஒரு மனுஷனால் இவ்வளவு நாள் ஒரு வழக்கில், மிக முக்கியமான ஒரு வழக்கில், ஒட்டுமொத்த நாடே திரும்பி பார்க்கக்கூடிய, ஆச்சரியமாக திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சருடைய வழக்கில் ஒரு சாதாரண மனிதன் எந்த விதமான அரசியல் பின்புலமும் இல்லாமல், அரசியல் ரீதியான பாதுகாப்பு எதுவுமே கிடைக்காமல் ஒரு மனிதனால் இத்தனை நாள் தலைமறைவாக இருக்க முடியுமா? முடியாது. அப்ப மிகப்பெரிய அளவிலே ஒரு அரசியல் பாதுகாப்பு இருந்தால்தான் இவ்வளவு நாள் தலைமறைவாக இருக்க முடியும். யார் அதை கொடுத்திருப்பது? ஒன்றிய அரசு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாத பட்சத்தில் அப்போ வேற யார் கொடுப்பது? அந்த சந்தேகம் எல்லோருடைய மனதிலும் இருக்கிறது. ஆளுங்கட்சியினுடைய அமைச்சருடைய தம்பிக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பார்கள்? யார் கொடுத்திருக்க வேண்டும்? திமுக அரசினுடைய உதவி இல்லாமல் செந்தில் பாலாஜியுடைய தம்பியால் இத்தனை நாட்கள் தலைமறைவாக இருக்க முடியுமா என்கிற ஒரு பெரிய ஒரு சந்தேகம் மக்கள் மன்றத்தில் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை பொறுப்பும் அரசுக்கு தான் இருக்கிறது. ஏனென்றால் இவ்வளவு நாளாகியும் அவரை கைது செய்யலை. சவுக்கு சங்கரை கைது செய்ய முடியுது, கஸ்தூரியை கைது செய்ய முடியுது, கிஷோர் கே சுவாமியை கைது செய்ய முடிகிறது, ஆனால் Saattai துரைமுருகன் அவர்களை கைது செய்ய முடிகிறது, மாரிதாஸை கைது செய்ய முடிகிறது, ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்ய முடிகிறது. திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் எல்லோரையும் தேடி தேடி போய் கைது செய்ய முடிகிறது. தனிப்படை அமைத்து டெல்லி வரைக்கும் போய் பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்ய முடிகிறது. அதையெல்லாம் செய்ய முடிகிற திமுக அரசுக்கு செந்தில் பாலாஜியுடைய தம்பியை கைது செய்ய முடியுமா முடியாதா? இல்லைங்க, அது அமலாக்கத்துறை வழக்கு அவங்க கிட்ட இருக்கு, நாங்கள் எப்படிங்க கைது செய்வது என்று இப்படி கூட சொல்லுவார்கள். சொன்னாலும் சொல்லுவார்கள். ஏனென்றால் இவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றுக்கும் ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு. கனிம வள கொள்ளை நடக்கிறதே ஏன் தடுத்து நிறுத்தவில்லை? அது ஒன்றிய அரசு. எழுவர் விடுதலை அது பற்றி பேசுகிற போது ஏன் அவர்களை நீங்கள் விடுதலை செய்யவில்லை? அது ஒன்றிய அரசு. நீட் தேர்வை ஏன் ரத்து செய்யவில்லை? அது ஒன்றிய அரசு. ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அப்படி உண்மை சொல்லவே இல்லையே. ஒன்றிய அரசு ஆளுநர் என்றெல்லாம் நீங்கள் கதை கட்டவே இல்லையே, நாங்கள் வந்தால் செய்வோம் என்று தானே சொன்னீர்கள் என்று கேள்வி கேட்டால் அதற்கு பதில் இருக்காது. ஆக திமுக அரசு அவர்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று இருக்கிறார்களோ அதற்கெல்லாம் பாஜகவின் பின்னால் ஒளிந்து போய் நிற்பார்கள். ஒன்றிய அரசு தடை போடுகிறது, அவர்கள் தடை போடுகிறார்கள் என்றெல்லாம் நிற்பார்கள். இப்போ செந்தில் பாலாஜியுடைய தம்பியை கைது செய்ய வேண்டாம் என்று ஒன்றிய அரசு தடை போட்டிருக்கிறதா? தீவிரமாக தேடிக்கொண்டிருக்கிறதா அமலாக்கத்துறை? எப்படியாவது செந்தில் பாலாஜியுடைய தம்பியை பிடித்து விட வேண்டும் என்று சொல்லி கைது செய்து கொடுக்க வேண்டியதானே, கொடுக்க வேண்டியதானே. செந்தில் பாலாஜி தான் தப்பே செய்யலையே. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி தவறே செய்யலை, அப்பழுக்கற்ற ஒரு நபர் தானே. ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவரை தியாகி என்று தானே சொன்னார். அப்போ அவருடைய தம்பி ஏன் தலைமறைவாக இருக்கிறார்? நிரூபிக்க வேண்டியதானே தன்னை நிரபராதி என்று. நானும் நிரபராதி தான், என்னுடைய அண்ணனும் நிரபராதி தான், ரெண்டு பேருமே நிரபராதிகள் தான். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அத்தனை பேருமே நாங்கள் நிரபராதிகள் தான். சரி, அவங்க எல்லாம் எப்படியோ தெரியாது, நான் நிரபராதி தான் என்று செந்தில் பாலாஜியுடைய தம்பி சரணடைய வேண்டியதானே, விசாரணைக்கு ஆஜராக வேண்டியதானே. ஏன் ஆஜராகவில்லை விசாரணைக்கு? அப்ப அதிலிருந்தே தெரிகிறது இது சாதாரண வழக்கு இல்லை. இதன் பின்னால் பல முக்கியமான ரகசியமான திடுக்கிடும் தகவல்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற சந்தேகம் எல்லோருக்குமே வருகிறது. செந்தில் பாலாஜியுடைய தம்பியை ஏற்கனவே கைது செய்து விட்டதாக ஒரு தகவல் எல்லாம் வந்தது. அமலாக்கத்துறை தரப்பு அதை மறுத்தாங்க. ஒரு நாள் முழுக்க அவர் கைதாகிவிட்டார், செந்தில் பாலாஜியின் தம்பி சுற்றி வளைத்து கைது செய்யப்பட்டார் என்கிற செய்திகள் எல்லாமே வந்தது ஒரு நாள் முழுக்க. ஆனால் அமலாக்கத்துறை அதை மறுத்தது. ஒருபுறம் அவர் தலைமறைவாக இருக்கிறார் என்கிற கருத்துகள் இருந்தாலும் இன்னொரு புறம் அவர் அவருடைய வீட்டிற்கெல்லாம் வந்தார், வந்து பெற்றோரை எல்லாம் சந்தித்து விட்டு சென்றார் என்கிற தகவல்கள் வந்தது. அது உண்மையா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த தகவல்களும் வந்தது. அதை தொடர்ந்து அவருடைய வீட்டிலெல்லாம் சோதனை நடத்தப்பட்ட செய்திகள் இதெல்லாமே நமக்கு தெரியும். அப்போ செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய அவருடைய தம்பி அசோக்குமார் அவர்கள் எங்கே இருக்கிறார் என்கிற கேள்வி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் இருந்து வருகிறது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் 1.5 ஆண்டு காலம் என்ன செய்ய போகிறது? முதல்ல அமலாக்கத்துறை என்ன செய்ய போகிறார்கள்? இந்த அரசு என்ன செய்ய போகிறது? திமுக அரசு. இவர்கள் யாரைத்தான் கைது செய்தார்கள்? பிரபல போதை கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் கட்சியிலே அயலக அணியினுடைய பொறுப்பாளராக இருக்கிறார். அவர் பல ஆண்டுகளாக போதைப் பொருள் கடத்தி கொண்டிருக்கிறார். அவரே பிடிக்க முடியல இவங்களுக்கு. அவரெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. செந்தில் பாலாஜி தம்பியை பிடிக்க மாட்டாங்க, ஜாபர் சாதிக்கை பிடிக்க மாட்டார்கள், யாரையுமே பிடிக்க மாட்டார்கள். வேங்கைவயல் குற்றவாளிகளை பிடிக்க முடியவில்லை இவர்களால்.
பிடிக்க மாட்டார்கள். பிடிக்க வேண்டும் என்று நினைத்தால் பிடிப்பார்கள், அக்கறை இருந்தால் பிடிப்பார்கள். பிடிக்க முடியும், அரசால், காவல்துறையால் பிடிக்க முடியும். இப்ப செந்தில் பாலாஜியுடைய தம்பியை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு காவல்துறை தீவிரமாக இறங்கியதென்றால் பிடிக்க முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? முடியும். தமிழ்நாடு காவல்துறையால் அது முடியும். ஆனால் தமிழக அரசு நினைக்க வேண்டும் இல்லையா? நினைக்க மாட்டார்கள், நினைக்க மாட்டார்கள். செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுகிறார். அதிலும் எப்போ 8 மாத காலமாக அமைச்சரவையில் இருக்கிறார். அமைச்சராக இருந்து நீதிமன்றம் எல்லாம் பல முறை கேள்வி எழுப்பியதற்கு பிறகுதான் அமைச்சரவையிலிருந்தே அவரை நீக்கிறாங்க செந்தில் பாலாஜியை. அப்படி நீக்கியதற்கு பிறகுதான் அவருக்கு ஜாமீன் வழங்கப்படுகிறது. ஜாமீனில் அவர் வெளியே வந்ததும் உடனடியாக அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. அப்ப திமுக இந்த வழக்கை எப்படி அணுகுகிறார்கள் என்பது அதிலிருந்தே தெரிகிறது. அவர்கள் எப்படி நடவடிக்கை எடுப்பார்கள், எப்படி உதவுவார்கள்? அது செய்ய மாட்டார்கள். அதுதான் திமுகவை நோக்கி கேள்வியாகவும் முன்வைக்கப்படுகிறது. ஏன் கைது செய்யவில்லை? எல்லோருக்குமான அரசு என்று சொல்கிறீர்கள் நீங்கள். இதுதான் எல்லோருக்குமான அரசு செய்யக்கூடிய வேலையா? உங்களுக்கு எதிராக யாருமே பேசக்கூடாது, பேசினாலே உடனே கைது, தேடி தேடி போய் கைது செய்கிறீங்க. ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு நபர், அவரை ஏன் நீங்கள் கைது செய்யவில்லை? அதற்கான எந்த முயற்சியுமே ஏன் எடுக்கவில்லை என்கிற கேள்விகள் மக்கள் மன்றத்தில் இன்னமும் திமுகவை நோக்கி வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. திமுக என்ன பதில் சொல்ல போகிறது? என்ன பதில் இருக்கிறது உங்களிடம்? ஒரு பதில் இருக்காது. இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை இருக்கட்டு, அவரை கொண்டு வாங்குங்க. தலைமறைவாக இருக்கக்கூடிய அசோக்குமாரை கொண்டு வாங்க, கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. நிறுத்திவிட்டு அவர் தன்னை குற்றமற்றவர் என்று நிரூபிக்கட்டும். அதன் பிறகு நாங்களே சொல்கிறோம் இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று. ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து திமுக என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னா, அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை எல்லாம் கைது செய்வதும், ஆதரவாக பேசக்கூடிய நபர்களை எல்லாம் அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு வைக்கப்பட்டாலும் பாதுகாக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு வர்றாங்க. இதை மறுபடியும் மறுபடியும் திமுக நீங்கள் இதை தொடர்ந்தீர்கள் என்றால் கடந்த 2011 முதல் 2021 வரைக்கும் மக்கள் உங்களுக்கு என்ன பாடத்தை தந்தார்களோ அதே பாடத்தை மறுபடியும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு கற்றுத்தருவார்கள். திருந்துங்கள், இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்களால் திருத்தப்படுவீர்கள்.